70 ரூபா மாத்திரை தினம் உங்களால வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு உங்க பொருளாதார நிலைமை இன்னைக்கு சூழ்நிலைக்கு இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஆமாங்க. நீர் கட்டி நம்ம கோத்துக்கிட்டனால நம்மனால உயிர் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆள் எல்லாம் நான் இறந்துட்டா என்ன பண்றதுங்க சார்? நீங்க தான் பார்த்து உதவி பண்ணணும்.
ஸோ தன்னோட மரண நாள் என்னைக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த துக்கத்துல வாழ்றது வந்து எவ்வளவு கஷ்டங்கிறது இந்த சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு தான் அது தெரியும். வணக்கங்க, என் பேர் அமர்நாத், நான் சேலம்ல இருந்து வரேன்.
ம்.
இந்த மாதிரி உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, கிட்னியில் ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு வீடியோ வந்திருந்தது நண்பர் மூலிமா. அதான் அந்த நண்பர் கூட்டிகிட்டு நான் நேரடியாக வந்துட்டேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன உதவி வேணும் அப்படிங்கிறத நானே கேட்டுடலாம் அப்படிங்கிறது நேரடியாக வந்திருக்கேங்க. உங்கள் பேர் என்னங்கக்கா?
என் பேர் நதியாங்க.
இப்போ இங்கே நீங்கள் இருக்கிற இடம் எந்த இடங்க இது?
இது மரசுப்பட்டிங்க.
மரசம்பட்டி, எடப்பாடியில் இருக்கு.
எடப்பாடியிலேருந்து மரசுப்பட்டி இருக்குது.
மரசம்பட்டி. என்ன தொந்தரவு ஆகுதுங்கக்கா உங்களுக்கு?
வந்து வயிற்று வலிக்குதுன்னு சொல்லி ஆஸ்பத்திரி போய் பார்த்தோங்க. பார்த்த வாட்டி தான் தெரியும், 2 கிட்னியில் நீர் கோத்துக்கிச்சு, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க.
சரி. ரெண்டு கிட்னியுமே இப்போ வந்து நீர் கோத்து இதாக இருக்குங்களா?
ஆனால் நீர் கோத்துக்கிச்சு, நீர் கட்டியாக மாறிக்கிச்சு அப்படின்ட்டாங்க.
உங்களுக்கு என்ன வயசு ஆகுதுங்கக்கா?
வயசு 35ங்க.
எதனால் இந்த சின்ன வயசாக தான் இருக்கீங்க, எதனால் இந்த வயசுலேயே உங்களுக்கு வந்து கிட்னி ப்ராப்ளமாக இருக்குது? அதை பற்றி ஏதாவது சொன்னாங்களா, தெரியுங்களா உங்களுக்கு தகவல்?
டாக்டர் கேட்ட பிற்பாடு உங்கள் குடும்பத்தில் யாருக்காச்சும் இப்படி இருந்திருந்தாதாம்மா வரும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
அது மாதிரி எங்களுக்கு ஒன்றும் தெரியலைங்க.
உங்கள் குடும்பத்தில் வேறு யாருக்கும் இந்த தொந்தரவுலாம் எதுவும் இல்லை, உங்களுக்கு தான் இந்த மாதிரி ஆயிருக்கு.
ஆ இல்லைங்க. இருக்கா.
இப்போ அதுக்கு என்ன மருந்து எடுத்துட்டு இருக்கீங்க, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ரேட்டு மாத்திரை தான் எழுதி கொடுத்துருக்காங்க. மாத்திரை ஒரு மாத்திரை 70 ரூபாங்க.
சரிங்க,
அதான் சாப்பிட்டுட்டு வந்துட்டுருக்கோம். அதுவும் முழுமையாக வாங்கி சாப்பிட முடியலைங்க.
சரி சரிங்க.
வாரத்தில் ஒரு நாள் ஒரு மாத்திரை 2 மாத்திரை தான் வாங்கி சாப்பிட முடியும். அதே கஷ்டமாக தான் இருக்குங்க.
70 ரூபா மாத்திரை உங்களால் தினம் வாங்கி சாப்பிட முடியல, அதே நீங்கள் வாரம் ஒரு நாள் தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
ஆ சாப்பிட முடியல. ஆ ஆமாங்க.
இப்போ இவ்வளோ கண்டிஷன் உங்களுக்கு உடம்புல ப்ராப்ளம் இருக்கும்போது அது நீங்கள் தினம் சாப்பிட்டா தானே உங்களுக்கு கொஞ்சம் உடம்பு ரெடி ஆகும்.
ஆ
அதையும் சாப்பிட மாட்டேங்கிறீங்க?
வேலைக்கு இப்போ உடம்பு சரியில்லைனால வேலைக்கு போக முடியலைங்க. அவர் காட்டு வேலைக்கு தான் போகிறாப்படி. வசதிக்கு வீட்டுக்காரர் காட்டு வேலைக்கு தான் போகிறாப்படி.
யார் வீட்டுக்காரர் சொல்கிறீங்களா? சரிங்க,
கொஞ்சம் வசதி வாய்ப்பு இல்லாதனால வாங்கி சாப்பிட பிள்ளைங்க.
வாங்கி சாப்பிடணும். 70 ரூபா மாத்திரை தினம் உங்களால் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு உங்கள் பொருளாதார நிலைமை இன்னைக்கு சூழ்நிலைக்கு இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஆமாங்க. பசங்க 2 பேர் அவங்களும்.
இவங்களா?
ஆமாங்க. பசங்க 2 பேரும் அவங்க ஸ்கூல் போகணும். அப்புறம் அவங்க சாப்பாட்டுக்கு அதுக்கு ரொம்ப கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குதுங்க. அதனால மாத்திரை சரியாக வாங்கி சாப்பிட முடியலைங்க.
ஸோ உங்களுக்கு உதவி பண்ணுற சொந்தங்கள் அந்த மாதிரி நெருங்கின பக்கம் அக்கம் பக்கம் அந்த மாதிரி யாரும் கொடுத்து உதவுற நிலைமையில இல்லைங்களா?
அது மாதிரி கொடுத்து உதவுற அளவுக்கு யாரும் இல்லைங்க.
இல்லை, மற்றவங்களுக்கும் பொருளாதார நிலைமை இல்லை.
ஆமாங்க.
சரி, இப்போ உங்களுக்கு என்ன உதவிக்கா தேவைப்படுது?
அதாவது இந்த கிட்னி ப்ராப்ளம் மாற்றி வைக்க முடியுமான்னு வச்சா பிள்ளைங்களுக்கு நாம் கொஞ்சம் நாளைக்கு கூட இருக்கலாம் இல்லைங்களா?
ம்
அம்மா இல்லாத கஷ்டப்படக்கூடாது இல்லைங்களா? அதனால்
இல்லை, இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க? மாற்றி வைக்க முடியுங்கிற மாதிரி நிலைமையில இருக்குன்னா என்ன சொல்லியிருக்காங்க மருத்துவர்?
மாற்றி வைக்கலான்னு தான் சொன்ன மாதிரி இருந்துச்சுங்க.
நீங்கள் அதுக்கு எதாவது எழுதி போட்டிருக்கீங்களா? அதை பற்றி தெரியுங்களா உங்களுக்கு எப்படி பண்ணணும்?
அது அது மாதிரி எந்த விளக்கும் தெரியலைங்க.
தெரியல. வெறும் மருந்து எழுதி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ம்.
அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்றீங்க.
ஆமாம். ம்.
இந்த சூழ்நிலை தான் நீங்கள் இருக்கீங்க.
ஆமாம்.
நான் என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன உதவி வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன இருந்தால் உங்களுக்கு பரவாயில்ல?
பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் படிப்பு செலவு பண்ணலாம். முடிஞ்சால் மருத்துவ வசதி பண்ணால் பிள்ளைங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளுக்கு நம்ம தனியாக இருக்கலாம் இல்லைங்களா?
ஏன் கொஞ்ச நாள் துணையாக இருக்கலாங்கிறீங்க?
ம்.
என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு?
அந்த நீர் கட்டு நம்ம கோத்துக்கிறதுனால நம்மனால உயிர் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எவ்வளோ நாள் கெடு வச்சுருக்காங்க?
ஒரு 40 வருஷம் வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க.
இப்போ உங்களுக்கு வயசு 5 வருஷம் தான் நீங்கள் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிற நிலமையில வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
35. 35, 35, 36.
இன்னொரு 4 வருஷம்.
ஆமாங்க.
ஆனால் அதுக்கும் நீங்கள் வந்து 4 வருஷம் மெடிசனும் இப்போ எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த அக்கா பேர் வந்து நதியாங்க. இவங்களுக்கு வந்து 35 வயசு ஆகுது. இவங்க இருக்கிறது வந்து எடப்பாடியில் இருக்கிற சித்தூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து இவங்க இருக்காங்க. இப்போ பின்னாடி இருக்கிறது தான் இவங்களோட வீடு. இவங்க 2 பசங்க. இவர் வீட்டுக்காரர் வந்து கூலி வேலை தான் செஞ்சுருக்காரு. அது மூலியமாக தான் இவங்களுக்கு வருமானம் வந்துட்டுருக்கு. இவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னா, வயிற்று வலி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆஸ்பத்திரியில் போயிருக்காங்க. அப்போ போகும்போது தான் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இவங்க 2 கிட்னிலையும் நீர் கோத்திருக்கு, கிட்னி ஆல்மோஸ்ட் ஃபெயிலியர் ஆகிற கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு வந்து அவங்களுக்கு மெடிசன் கொடுத்துருக்காங்க. அந்த மெடிசன் வந்து ஒரு நாளைக்கு 70 ரூபா ஆகுது. இவங்களோட வறுமை காரணமாக அந்த 70 ரூபா கூட இவங்களால ஸ்பெண்ட் பண்ணி தினமும் அந்த மாத்திரையை சாப்பிட முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் அங்கே இருக்காங்க. வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ தான் அந்த மருந்தையும் அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையிலே இவங்க நீடிச்சிச்சுன்னா இவங்க அதிக நாள் வந்து உயிர் வாழ்றதுக்கான உத்தரவாதம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க இந்த கண்டிஷனில் இருந்தது வந்து என்னுடைய நண்பர் புதியவன் அப்படிங்கிறவர் வந்து எடப்பாடிக்காரரு. அவர் வந்து இவங்களை பற்றி எனக்கு தகவல் கொடுத்துருந்தார். சரி, என்ன விவரம் அப்படிங்கிறதுக்காக கேட்கறதுக்காக நான் இப்போ நேரடியாக வந்திருக்கேன். இப்போ இவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, கிட்னி ப்ராப்ளம் அப்படிங்கிறதால இவங்க எந்த ஒரு வேலைக்குமே போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க. இவங்களால வந்து கொஞ்ச நேரம் கூட உட்கார முடியல. இப்போ என்கிட்ட பேசுகிறதே அவங்க கொஞ்சம் சிரமப்பட்டு தான் பேசுகிறாங்க, வார்த்தை வரல, வயிறு வலி அந்த மாதிரி சில தொந்தரவுகள் இவங்களுக்கு இருக்குது. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில இவங்களால வேலைக்கும் போக முடியல. இவரோட வீட்டுக்காரரும் வந்து கூலி வேலைக்கு தான் போகிறாரு. ஒரு சொற்ப வருமானம் தான் இவங்களுக்கும் வந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலை தான் இவங்க உதவி கேட்டு வந்திருக்காங்க. ஸோ இவங்களுக்கு இப்போ வந்து பொருளாதார நிலைமையாக ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. மருத்துவம் வாங்க தேவையான மருந்து வாங்குறது கூட இவங்க கிட்ட இப்போதைக்கு வந்து வருமானம் கிடையாது. இந்த சூழ்நிலையில தான் 2 பசங்களையும் படிக்க வச்சுட்டு இருக்காங்க. அதுவும் ப்ராப்பராக இவங்களால வந்து ஒரு ஸ்கூலுக்கு அனுப்பி படிக்க வைக்கிற அளவு நிலைமையில கிடையாது. இது போக இவங்க அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் வாங்குற அளவு கூட இவங்களுக்கு நிலைமை இல்லை. இவங்களுக்கு உதவுறதுக்குன்னு சொல்லி சொந்தம் அந்த மாதிரி இப்போ யாரும் பெரிய அளவில் கிடையாது. அதனால் இவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து உதவி கேட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராச்சும் உங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போ இருக்கிற இந்த கரண்ட் லொக்கேஷனோட அட்ரஸையும் நான் மேப்பில் வந்து நான் பிங் பண்ணுறேன். நீங்கள் யாராச்சும் நேரில் வந்து பார்த்து இவங்களுக்கு மருத்துவ ரீதியாக அதை உதவி பண்ணாலும் சரி, இல்லை அன்றாட வாழ்க்கைக்கு தேவையானதை உதவி பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் நேரில் வந்து பார்க்குறதுனாலும் பாருங்கள். இல்லை எங்கள் மூலியமாக ஏதாச்சும் உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த நம்பர் மூலியமாக கூட நீங்கள் இவங்களுக்கு வந்து உதவி பண்ணலாம். இப்போ இவங்களுக்கு வந்து இம்மீடியட்டாக தேவைப்படுறது என்னன்னா, அன்றாட வாழ்க்கை வாழ்கிறதுக்கான போதுமான பொருளாதாரமும் இல்லை, அந்த வசதி தான் இவங்களுக்கு இப்போதைக்கு இம்மீடியட்டாக தேவைப்படுது. இன்னும் சொல்லணும்னா மளிகை பொருட்கள் இவங்களுக்கு தேவைப்படுது. அந்த மாதிரி யாராச்சும் கொடுத்து உதவ நினைச்சீங்கன்னா தாராளமாக என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவர்கள் வேற யாராச்சும் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு உதவி பண்ண முடியும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுங்க. யாராச்சும் ஒருத்தர் மூலியமா இவங்களுக்கு உதவி கிடைச்சா அது நல்லது. எனக்கு இவங்களை வந்து நேரடியாக பார்க்க வச்ச விஷயம் என்னன்னா, மருத்துவ ரீதியாக இவங்களுக்கு சொல்லியிருக்கிறது என்னன்னா, இவங்க அதிகப்படி 4 அல்லது 5 வருஷம் தான் உயிரோட வாழ்வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தன்னோட மரண நாள் என்னைக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த துக்கத்தில் வாழ்றது வந்து எவ்வளவு கஷ்டங்கிறது இந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் அது தெரியும். ஸோ இது கேட்டவுடனே தான் நான் இமீடியட்டாக இவங்களுக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நேரடியாக இவங்க இருக்கிற இடத்துக்கே நான் வந்து இவங்களை பற்றி நான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் தயவு செஞ்சு இவங்களுக்காக ஏதாச்சும் ஒரு உதவி செய்யுங்க. நன்றி.